அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த சுக்கிர பயிற்சியானது இந்த துலாம், மிதுனம், கடகராசி நேயர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரப்போகிறது. இந்த சுக்கிர பயிற்சியானது இவர்களுக்கு எந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் காணப்பட போகிறன, அவர்களுடைய தொழில் ரீதியாக ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்கள் காணப்படுமா, அவர்களுக்கு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் ஆனது இருக்க போகிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த ஒரு மூன்று ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். கடந்த காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய கஷ்டங்களை வந்து சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. அதே போல் பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொண்டிருப்பீங்க. அந்த ஒரு நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மாறக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு அமர்ந்திருக்கு. ஸோ அதனால் இப்போ இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வந்து கிடைக்கப் போகிறது என்பது குறித்து இப்போ இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். நவ கிரகங்களில் ஆடம்பர கிரகமாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகிறார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து மாதத்திற்கு ஒரு முறை தனது இடத்தை வந்து மாற்றக்கூடியவர். இவருடைய இடமாற்றங்கள் அனைத்து ராசிகளுக்குமே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துங்க. அந்த வகையில் தான் இந்த சுக்கிரன் வந்து காதல் கிரகமாக திகழ்ந்து வருகிறது. இவர் வந்து அசுரர்களினுடைய குருவாக திகழ்ந்து வருகின்றார். சுக்கிரன் இடமாற்றங்கள் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களில் சுக்கிரன் மகிழ்ச்சி, செல்வம், காதல், திருமணம் போன்றவற்றினுடைய அதிபதி. சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிரனுடைய பயிற்சி மிகவும் முக்கியமானது என்று சொல்லப்படுது. லக்னத்தில் சுக்கிரன் உயர்ந்த நிலையில் இருந்தால் அனைத்து செல்வங்களுமே வந்து கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதே போல் சுக்கிரனுடைய பயிற்சி சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேர்மறையான விளைவுகளையும் மற்றவர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்துகிறது. செல்வம், பேச்சு திறன், குடும்ப வாழ்க்கை, புத்திசாலித்தனம், சாதுரியங்கள் ஆகியவற்றிற்கு சுக்கிரன் காரணமாக வந்து இருப்பார். இன்னும் சில நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கடகத்திற்குள் வந்து செல்வார். ஜூலை 30 வரை சுக்கிரன் வந்து இருப்பார். கடகத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி மிகவும் சுப மங்களகரமாக வந்து இருக்கும். சுக்கிரனுடைய பயிற்சினால எந்த ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் பயக்கும் என்பதை குறித்து இந்த பதிவில் இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா துளராசிக்காரர்களுக்கு சுக்கிரனை கடகத்திற்கு பெயர்ப்பது துளராசிக்காரர்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. உங்களுடைய கடின உழைப்புக்கு பலன்களானது வந்து கிடைக்கும். குடும்ப சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவுங்க.
நீங்கள் உங்களுடைய காதலன் அல்லது நண்பருடன் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டிங் செல்லலாம். உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க புதிய வளங்களை நீங்கள் பெறலாம். புதிய வேலைகளானது உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. கவர்ச்சி, உடை மற்றும் அலங்காரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தை நீங்கள் செலுத்துவீர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் அலுவலகத்தில் முதலீடு செய்ய விரும்பினால் உங்களுக்கு நல்ல ஒப்பந்தங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. லாபகரமாக வந்து மாறும். அதேபோல் நீங்கள் ஒரு பயணம் செல்வீர்கள். இது பொருளாதார ரீதியாக வந்து லாபகரமாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்க்கையில் காதல் வரும். அதேபோல் வழிபாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வங்கள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்களானது உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் அன்பும் அதிகரிக்கும். மேலுமே நீங்கள் கொடுத்த வாக்கை வந்து இப்பொழுது காப்பாற்றி அதன் மூலமாக மதிப்பு மரியாதையும் வந்து கிடைக்க பெறுவீர்கள். பண வரவுகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாகவே வந்து பார்த்திங்கன்னா பேசி முடித்து விடுவீர்கள். வீண் பயத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் முன்பு இருந்ததை விட இப்பொழுது முன்னேற்றங்கள் வந்து காணலாம். அதேபோல் வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால எல்லாவற்றையுமே திறம்பட வந்து செய்து முடித்து பாராட்டை வந்து கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகைகளானது வந்து இருக்குங்க. தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலம் அதே போல் குடும்பத்தில் அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகள் உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்யவும் நேரிடலாம். கோபத்தை வந்து தவிர்ப்பது, பேசுவது, இந்த மாதிரி விவசாயிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ஸோ அதனால் கோபத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. வீண் பேச்சுக்களையும் வந்து தவிர்ப்பது நல்லது. பேசும் பொழுது வார்த்தைகளை வந்து கோர்த்து பேசுவது மிகவும் நன்மை. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவீர்கள். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றியும் பெறுவீர்கள். விருப்பங்கள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் பொழுது கவனங்கள் தேவை. வீண் பகைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு கேந்திரம் பெறுவதனால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி மங்களகரமானதாக வந்து கருதப்படுகிறது. உங்களுடைய ஆரோக்கியங்கள் நன்றாக இருக்கும். அன்பும் ஈர்ப்பும் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருமண வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். குழந்தை இல்லாத கடகராசிக்காரர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். பயணங்கள் வந்து மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அலுவலகத்தில் புதிய வேலைகளை வந்து நீங்கள் மேற்கொள்வீர்கள். நீங்கள் தொழில் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா நிலையானவராக வந்து இருப்பீர். இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா வகையிலுமே நல்ல பலன்களானது வந்து உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். வழக்குகள் சார்ந்த எதிலுமே சற்று கூடுதல் கவனமாக இருப்பது நல்லதுங்க. வீண் பிரச்சனைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது.
வீடு மனை ஆகியவற்றில் முதலீடு செய்யும் பொழுது கவனங்களானது உங்களுக்கு தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான மனக்கவலைகள் இப்பொழுது தோன்றி மறையும். ஆனால் லாபங்கள் கிடைக்க பெறுவீர். புதிய ஆர்டர்கள் வாங்குவது தொடர்பான அலைச்சல்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதேபோல் கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிலும் நிதானமாக வந்து செயல்படுவதும் மற்றவர்களை அனுசரித்து போவதும் நல்லது. குடும்பத்தில் இருந்து பிரிந்து சென்ற நபர் மீண்டும் வந்து போவார்கள். அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். வாழ்க்கை துணைக்காக செலவுகள் செய்ய நேரிடும். கோபத்தை குறைத்து இனிமையாக பேசுவதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். மூத்த சகோதரர்கள் மூலமாக நன்மைகளானது உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் கவனத்துடன் வந்து செய்வது நல்லது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனங்களானது வந்து தேவை. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையினருக்குமே முன்னேற்றங்கள் சீரான பாதையில் வந்து இருக்குங்க. எடுத்த பணிகளில் சாதகமான போக்கும் உங்களுக்கு காணப்படும். எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகளும் கூடும். திறமைகளும் வெளிப்படும். வெளிநாட்டு பயணங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. அரசியல் துறையினருக்குமே உங்களை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவார்கள். மேலுமே மேலிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெருக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். மேலிடத்தினுடைய விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றுதல ஆர்வத்தை வந்து காட்டுவீர்கள். ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து வரவு இருக்கும். மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு கூடும். அதே போல் மாணவர்களுமே பாடங்களை மிகவும் நிதானமாக படித்து மனதில் வந்து பார்த்திங்கன்னா பதிய வைத்துக் கொள்வது நல்லது. அடுத்தவர்களிடம் பழகும்போது கவனங்கள் தேவை. மேலும் இந்த காலகட்டத்தில் பதட்ட குணத்தை வந்து கைவிடுவது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. காரிய தாமதங்களானது உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் மனக்குழப்பங்களானது வந்து ஏற்பட்டு நீங்கும். சாதாரணமாக பேச போக அது சண்டையாகவும் மாறலாம். கவனங்கள் தேவை. அதே போல் இந்த கடகராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வேலை தவறி உணவு உண்ண வேண்டியும் இருக்கும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உங்களுடைய தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படும். வாடிக்கையாளர்களுக்கு சரக்குகளை அனுப்பும்போது பாதுகாப்பாக அனுப்புவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்குமே வேலை பளுவினுடைய காரணமாக அலைய வேண்டி இருக்குங்க. குடும்பத்தினருடன் வந்து நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மன வருத்தங்கள் வந்து ஏற்படலாம். அனுசரித்து வந்து போவது நல்லது. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை கொடுக்கும். வெளி வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் வந்து பார்த்திங்கன்னா உதவியாக வந்து இருப்பார்கள். சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட உங்களுக்கு சாத்தியம் உள்ளதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையுடன் வந்து இருப்பது மிகவும் அவசியம். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே போல் குடும்பத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு உண்டாகும். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியானது எதிரிகளால் பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளும் ஏற்படக்கூடும். ஆன்மீகத்தில் நாட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணியத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது ஏற்படும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.